ஏ பிக் பாஸ் என்னையா சோத்துக்கெல்லாம் அடிச்சுக்கிறாங்க, எது எதுக்கெல்லாம் சண்டை பண்ணுமோ எது எதுக்கெல்லாம் வாதம் பண்ணுமோ அதெல்லாம் விட்டுறாங்க. சும்மா சோத்துக்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு சோறு திண்ணியெல்லாம் உள்ளார போட்டு இந்த சீசன்ல எங்க உயிரை வாங்கிட்டு இருக்கையா நீ? இப்ப நம்ம ஹோட்டலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், இப்ப சாப்பாடு வாங்கி சாப்பிட்றோம், சாம்பார் ஊற்றி சாப்பிட்றோம். சாம்பார் பத்தலையா மறுபடியும் சர்வரை கூப்பிட்டு ஊத்துங்க அப்படின்னு சொல்றோம். மறுபடியும் சாம்பார் பத்தலையா மறுபடியும் வேணுமா சர்வரை கூப்பிட்டு வாங்கி சாப்பிட்றோம். இப்படி ஹோட்டல்லே நம்ம வந்து இந்த மாதிரி கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்றோம். இங்க வீட்டுல ஒரு பொண்ணு, அதாங்க அந்த சின்ன புள்ள குழந்தை, கை குழந்தை, அதை வந்து பிக் பாஸ் விளையாட விட்டுருக்காங்கல்ல, அது நேற்று பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பத்தலை, யாருமே எனக்கு வந்து நிறையா கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சோத்துக்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்ல விஜய் சேதுபதி வரும் நாள், எப்படி ராசாத்தி வரும் நாள் அப்படின்னு சொல்லி ஒரு படம் இருக்குல்ல, அந்த படம் பார்த்தா சின்ன வயசுல நமக்கு பயமா இருக்கும்ல, அதே மாதிரி ஹவுஸ் கண்டஸ்டன்ட்டுக்கெல்லாம் பயமா இருக்கு விஜய் சேதுபதி வரும் நாள் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு உட்காந்துருப்பாங்க போல. So Bigg Boss season 8 day 13ல நேற்று என்ன நடந்துச்சு, விஜய் சேதுபதி வந்து என்ன சொன்னார், என்னெல்லாம் வருத்தத்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணும் நபர்கள் எல்லாத்துக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ வாங்க குயிக்கா பிக் பாஸ் ரிவ்யூ வந்து பார்த்துடலாம். இன்னைக்கு இந்த ஹவுஸ் கண்டஸ்டன்ட் மாதிரி ரொம்ப வள வளா கொல கொலலாம் பேச வேணாம், டக்குன்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்த்துருவோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். Bigg Boss season 8 day 13. Vijay Sethupathi வந்து நேற்று பயங்கர மாசா வந்தாருங்க. உள்ளார இறங்கிட்டு வந்தோடனே ஒரு பஞ்ச் டைலாக், இல்லத்துக்குள்ளார இருக்கிற செல்லத்தெல்லாம் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்ச் டைலாக் விட்டுட்டு வெள்ளிக்கிழமை ஒரு பஞ்சாயத்து ஓடிச்சு. அந்த பஞ்சாயத்தை நம்ம பார்ப்போம், பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லி அந்த பஞ்சாயத்தை நமக்கும் டெலிகாஸ்ட் பண்ணி காமிக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அன்சிதா வந்து ஒரு கேரளா ஸ்பெஷல் சம்மந்தி அப்படின்னு சொல்லி இந்த தேங்காய்லாம் வச்சு ஒரு துவையல் மாதிரி பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா, அது வந்து கொஞ்சம் டேஸ்டா இருக்கும். அதை வந்து ஒரு உருண்டை மாதிரி பண்ணி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பண்ணிருக்கு. அதை வந்து சாப்பிடும்போது எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து சச்சனா வந்து ஒரு ஸ்பூன் போடும்போது இந்த மாதிரி சொல்றாங்க, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஸ்பூன் தாமா அப்படின்னு சொல்லி எல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ரவுண்ட் வரும்போது இந்த மாதிரி எனக்கு பத்தலக்கா, அதனால எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லி அன்சிதாட்ட கேட்கும்போது அன்சிதா மறுபடியும் எடுத்து போடுறாங்க. அவங்க போட்டவங்க பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு பத்தாத அளவுக்கு போட்டாங்க போல. நான் என்ன சொல்றேன், பத்தாத அளவுக்கு போட்டாங்கன்னா அக்கா இன்னும் கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கலாம். இதை வந்து அந்த புள்ள மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு என்ன பண்ணிருக்குன்னா, இந்த மாதிரி சோத்தை கொண்டு போய் கொட்ட போகுது. ஏங்க ஏமா கொட்ட போற சோறு அப்படின்னு கேட்கும்போதுதான் எனக்கு வந்து பத்தல, எனக்கு கேட்டது கிடைக்கல, எப்பொழுதுமே இப்படிதான், எனக்கு வந்து ஒரு ஓர வஞ்சனை நினைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசணும்னா நம்ம அன்சிதா வந்து நான் அப்படி கிடையாது, நான் சாப்பாடு விஷயத்துல வந்து நான் அவ்வளவு லவ் பண்றேன் சாப்பாடை, நான் சாப்பாடு அடுத்தவங்களுக்கு கூட நான் ரொம்ப லவ் பண்றேன், அதனாலதான் நானா போய் சமைக்கிறேன் வாலண்டியரா அப்படின்னு சொல்லி அன்சிதா தன்னோட தரப்பு வாதத்தை வந்து வைக்குது. என்னை பத்தி இப்படி பேசாத, நான் வந்து சாப்பாடுல மட்டும் இப்படி இருப்பேன் இப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தயவு செய்து இப்படி ஒரு போர்ட்ரேட் பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே எல்லாம் கூப்பிட்டு என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நான் கேட்டேங்க ஃபர்ஸ்ட் துவையல் அப்படின்னு சொன்ன கேட்கும்போது சம்மந்தி கேட்கும்போது இந்த மாதிரி ஆளாளுக்கு ஒரு ஸ்பூன் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தர்சிகாக்கு என்ன பண்ணுச்சு, இந்த மாதிரி 10 நிமிஷம் ரெண்டாவது ஸ்பூன் போட்டுச்சு. அப்ப நானும் அன்சிதா கிட்ட வந்து அங்க சமையல் கட்டில இருந்து நேரா வந்துட்டு இருந்த அன்சிதா வந்து எனக்கு 10 இன்னும் கொஞ்சம் போடுங்கன்னு ஒரு ஸ்பூன் போட்டுச்சு. ஆனா அந்த ஸ்பூன் போட்டது எனக்கு பத்தல, அதனால எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சுனிதாக்கு இது சுனிதாக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி பவுலை கொண்டு போய் வச்சாங்க. அப்ப சுனிதாக்காக எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட போறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அந்த புள்ளையா பார்த்து இந்த மாதிரி எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி சோத்தை போய் தூக்கி போட போகுது போல. இப்ப நான் என்ன கேட்கிறேன், என்னோட கருத்து என்னன்னா, இப்ப நம்ம சாப்பிட்றோம், சாப்பிடும்போது பத்தலைன்னா கேட்டு சாப்பிட்றதுல எந்த தப்பும் கிடையாது. இதுதான் வந்து விஜய் சேதுபதி வந்து உரிமை அது இதுன்னு பேசி அன்னைக்கு நேற்று எபிசோட்ல சொல்லியிருப்பாப்புல, உன்னோட உரிமையை நீ விட்டு கொடுக்காத, உன்னோட உரிமையை நீ தான் எடுத்துக்கணும், அடுத்த வந்து உன் கையில வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைக்காத அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அதுக்கு எடுத்துக்காட்டா ஜெஃப்ரி இந்த வாரத்துல ஒரு நாள் வந்து இந்த உரிமையை பத்தி பேசியிருப்பான், அவனுக்கு ஒரு பாராட்ட கொடுக்குறாப்புல. ஜெஃப்ரி நீ சொன்ன விஷயம் கரெக்டு தான், அதுதான் நான் இப்ப சச்சனாக்கு சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாப்புல. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம தர்ஷா குப்தா என்ன பண்ணுது, எனக்கு ஒரு முட்டை வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குது. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீம்ல இருந்து கேப்டன் நம்ம சத்யாவுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு முட்டை ஆம்லேட் போட்டு கொடுக்குறாங்க. அடுத்து நம்ம இவனுக்கு ஜெஃப்ரிக்கு பாத்தீங்கன்னா சம்மந்தி இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து சோத்துல பசஞ்சு ஊட்டி விடுறாங்க. ஸோ இதை பார்த்த தர்ஷா குப்தா சரி நமக்கும் கிடைக்கும் போல நம்மளும் முட்டை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி முட்டை கேட்குது. அதுக்கு வந்து அன்சிதா வந்து நோ அப்படின்னு பதில் சொல்லிட்டாங்க. ஆனா அவங்க சொன்னது என்னன்னா, இந்த மாதிரி நான் வந்து உன்கிட்ட வந்து டைரக்டா கொடுக்க முடியாது, என் ஹவுஸ்மேட்ல என்னோட டீம்மேட்ஸ் வந்து கலந்து ஆலோசிச்சுட்டு தான் உனக்கு கொடுக்கலாமா வேணாமான்னு நான் சொல்ல முடியும். ஸோ அதனால வந்து நான் உனக்கு நோ சொன்னேன் அப்படின்னு சொல்லி அங்க சொல்லாம இங்க வந்து விஜய் சேதுபதி கேட்டோம்னா இந்த மாதிரி சொல்றாங்க, சார் நான் நோ சொன்னது வந்து என் ஹவுஸ்மேட் என்னோட டீம்மேட், சாரி ஹவுஸ்மேட்னே வருது பாருங்க, டீம்மேட்டுக்கு வந்து நான் சொல்லணும், கேட்டுட்டு தான் நான் ஆலோசிக்கணும், அதுக்காக தான் நோ சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. உடனே ஜாக்லின் எழுப்பி விட்டு இந்த மாதிரி ஏமா இந்த அன்சிதா பொண்ணு சொன்ன நோ கரெக்டா அப்படின்னு சொல்லிடுது. நோ கரெக்டு தான் சார் அப்படிங்குது. ஃபர்ஸ்ட் நோ கரெக்ட்னா அப்புறம் எதுக்கு அவங்க வந்து இந்த மாதிரி நான் அவங்க டீம்மேட்ஸ்ல வந்து கலந்து ஆலோசிச்சுட்டு சொல்லணும்னு சொன்னாங்க, அது கரெக்டா இது கரெக்டா அப்படின்னா உடனே ஜாக்லின் வந்து ஆஹா இவர் நம்ம வாயா புடுங்குறாங்கன்னு சொல்லிட்டு ஜாக்லின் வந்து அதாவது சார் இந்த மாதிரி அவங்க வந்து நோன்னு டைரக்டா சொன்னா தப்பு சார், பர்சனலா சொல்லியிருந்தா தப்பு. ஆனா டீம்மேட்ஸ் எல்லாம் நான் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கொடுக்குறேன்னு சொன்ன அந்த நோனா கரெக்ட் சார் அப்படின்னு சொல்லி ஜாக்லின் வந்து ஒரு பதில் சொல்றாங்க. சரி உட்காருமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றாங்க, இந்த மாதிரி இந்த பிரச்சனை இதோட முடிச்சுங்க, இந்த மாதிரி உங்க நீங்க எல்லாம் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பார்த்தா அவ்வளோ என்ன சொல்றது அவ்வளவு ரிச்சா ஹையா போட்டு வச்சிருக்கீங்க, ஆனா நீங்க போட்டுக்கிற சண்டை பார்த்தீங்கன்னா வெறும் சோத்துக்காக சண்டை போட்டு தலைவீங்க, இதெல்லாம் வந்து மற்ற விஷயத்துல இந்த இதெல்லாம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி வந்து போன வாரத்தோட இந்த வாரம் கொஞ்சம் என்ன சொல்றது திட்டுறதை கம்மி பண்ணிட்டாரு. ஏன்னா போன வாரமே வச்சு திட்டு திட்டுன்னு திட்டி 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 விட்டாரு. ஸோ இந்த வாரம் சரி திட்டாமையா ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லி வந்திருப்பாரு போல. ஸோ அதனால மெதுவா அமைதியா, அதாவது அவங்களுக்கே தெரியாத மாதிரி வச்சு திட்டி விட்டு போயிட்டாரு, செஞ்சு விட்டு போயிட்டாரு. ஸோ அந்த மாதிரி சோத்துக்கு தயவு செய்து இனிமே அடிச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி அந்த பஞ்சாயத்தை முடிச்சு போறாப்புல. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த நாமினேஷன் டிஸ்கஷன். இந்த முதல் நாள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம முத்துக்குமரன் அவங்க டீம் எல்லாம் உட்காந்து மூணாக்கு மூணா முத்துக்குமரன் என்ன பண்றான், அவன் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி அவனோட டீம் மேட்ஸ் எல்லாம் வந்து உட்கார வச்சு நாமினேஷன் யார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஷன் பண்ணா பாத்தீங்களா, அதை எடுத்தாரு. அதாவது பாய்ஸ் அணிகளே, நீங்கள் வந்து அறிவோட விளையாண்டீங்களா இல்ல அறிவு இல்லாம விளையாண்டீங்களான்ற மாதிரி தான் அந்த கேள்வி இருந்துச்சு. அதாவது கேர்ள்ஸ்ல பாத்தீங்களா பாய்ஸ் எல்லாத்தையும் நாமினேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா நீங்க பாருங்க, ஒரு குறிப்பிட்ட பர்சனை தான் நாமினேட் பண்ணி அதிகமா அந்த பொண்ணை தான் நாமினேட் பண்ணிருக்கீங்க. அதே மாதிரி ரொம்ப குறைவான சொற்ப நாமினேஷன் மட்டும்தான் இருந்தது. ஒரு 3-4 பேரை தான் நாமினேட் பண்ணிருக்கீங்க, இது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அப்ப இந்த மாதிரி நாங்க வந்து செஸ் போர்டில் உள்ள ஒரு காயின் நவுத்துற மாதிரியே நாங்க வந்து ஒரு பிளான் பண்ணி இது பண்ணோம் சார் அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் சொல்றான். செஸ் போர்டில் எப்படி காயின் நவுத்துறீங்க, அது வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே சொல்லுங்க அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம முத்துக்குமரன் வந்து ஒவ்வொரு கேர்ள்ஸ் கண்டஸ்டன்ட்ல ஒவ்வொருத்தையும் யானை, மந்திரி, சிப்பாய், குயின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்புல. உடனே இதை ஆச்சரியப்பட்ட கேர்ள்ஸ் வந்து என்ன நாமினேஷன்ல டிஸ்கஷன் பண்ணி நாமினேட் பண்ணீங்களா, ஆஹா அப்படின்னு சொல்லி எல்லாம் விஜய் சேதுபதி பேசும் வரைக்கும் அப்படியே மனசுக்குள்ளார கட்டுப்போ வச்சுக்கிட்டே உட்காந்துருவாளுக. ஸோ அதுக்கப்புறம் எல்லாம் என்ன பண்றாங்க, விஜய் சேதுபதி கிட்ட ஆமாங்க நாங்க வந்து இவர் பேச்ச கேட்டுக்கிட்டு நாங்க வந்து நாமினேட் பண்ண தவறிட்டோம், நிறைய பேர்த்த நாமினேட் பண்ணாம மறந்துட்டோம், ஸோ இனிமே இந்த மாதிரி எல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி முத்துக்குமரனும் சாரி கேட்டுக்கிறான், அந்த மாதிரி நாமினேஷன் டிஸ்கஷன்ல நான் ஒரு பிளான் வச்சிருந்தேன், நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருந்தேன், அது வந்து ஒர்க் அவுட் ஆகல, ஸோ இனிமே வந்து அடுத்தவன் நாமினேஷன்ல நான் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவனும் சொல்லிடுறான். அதுக்கப்புறம் நான் ஒரு சிறு விளம்பர இடைவெளிக்கு அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி போன உடனே இங்க சௌந்தர்யாவுக்கு பொத்துக்கிட்டு கோவம் வந்துருச்சு. எப்படி நீ என்னைய வந்து ஜோக்கர்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் வந்து, நான் உன்னைய கோவம் ஜோக்கர்னே சொல்ல வேணாமா, உன்னைய நான் ஜோக்கர்னு வார்த்தை வந்துச்சாமா, விஜய் சேதுபதி சொல்லாம சொல்லிட்டாரு நீ என்னை ஜோக்கர்னு சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா வந்து முத்துக்குமரன்ட்ட கேட்கிறாரு. அதே மாதிரி ஜாக்குலின் வந்து அது எப்படிங்கன்னா நீங்க வந்து நாமினேஷன் பாய்ஸ் நாமினேஷன் டிஸ்கஷன் பண்ணி இந்த மாதிரி கேம் விளாண்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் டைரக்டா ஜாக்லின் வந்து கேட்கறாங்க. அதுக்கு அது ஏன் ஸ்ட்ராட்டஜிமா, அது எங்களோட கேம், அது பாய்ஸோட கேம், அதுல நீங்க தலையிடாதீங்க. பாய்ஸ் உங்களை யாராவது நாமினேஷன்ல நான் வந்து உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி இவங்களதான் நாமினேட் பண்ணி சொல்லி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி பாய்ஸ் அணிகிட்ட மட்டும் மன்னிப்பு கேட்கிறாப்புல முத்துக்குமரன். ஸோ இந்த மாதிரி ஓடுது. அதுக்கப்புறம் வந்து விஜய் சேதுபதி வந்து ஆண்கள் அணியில யாரு நல்லா விளையாண்டாங்கன்னு நினைக்கிறீங்க, யாரை பாராட்டணும்னு நினைக்கிறீங்க, அதே மாதிரி பெண்கள் அணியில யாரு நல்லா விளையாண்டாங்கன்னு நினைக்கிறீங்க, பாராட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறாங்க. நிறைய பேர் இங்க பாய்ஸ் டீம்ல பாத்தீங்கன்னா ரஞ்சித் சொல்றாங்க, நம்ம முத்துக்குமரன் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி சொல்றாங்க. விஜய் விஷாலும் சொன்னாங்க, சத்யாவும் சொன்னாங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் சொன்னாங்க. அதே மாதிரி கேர்ள்ஸ் டீம்ல பாத்தீங்கன்னா அன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் தர்சிகா ஆனந்தி அப்படின்னாங்க. ஆனா நேத்து ஆஹா நம்ம பவித்ரா ஜனனியை மறந்துட்டோமே, அதனால நம்ம இந்த நாள் சொல்லி அவன் விஜய் சேதுபதி கேட்கும்போது சொல்லி எல்லாம் மனசுக்குள்ளார நினைச்சுக்கிட்டு தான் இருக்குல்ல. சுனிதா எல்லாத்தையும் கேட்கும்போது பவித்ரா ஜனனி நல்லா விளையாண்டாங்க அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் போகுது. நேத்து பிக் பாஸ் நம்ம அந்த கண்டஸ்டன்ட் பண்றாங்க பாத்தீங்களா, வள வளா கொல கொலா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரத்துக்கு மேல போச்சு. ஆனா ஒண்ணுமே இல்லை, இந்த விஷயம் மட்டும் தான் நடந்துச்சு, வேற எந்த விஷயமும் கிடையாது. நேற்று நாமினேஷன் ஒரு ஆளு கூட சேவ், யாரு சேவ், ஒரு ஆளாவது சேவ் பண்ணியிருப்பான்னு நான் சொல்லி நினைச்சு நான் பார்த்தேன். ஆனா ஒரு ஆளுமே சேவ் பண்ணல. ஸோ இன்னைக்கு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் யார் யார் சேவ் ஆகுறாங்க, யார் எவிக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னைக்கு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நடக்கும். ஸோ நேற்று இவ்வளவுதான் நடந்துச்சு பிக் பாஸ் சீசன் 8 டே 13 விஜய் சேதுபதி வந்த நாள் அன்று. ஸோ வேற ஏதாவது சொல்ல மறந்துட்டேனா, முக்கியமான பாயிண்ட் எதுவும் சொல்ல மறந்துட்டேனா அப்படி, ஏன்னா ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இந்த வீடியோ முடிச்சிருக்கேன். கண்டிப்பா சில பாயிண்ட் விட்டுருப்பேன். அந்த பாயிண்ட் தயவு செய்து நீ மறந்துட்டப்ப அந்த பாயிண்ட்டை தயவு செய்து கமெண்ட்ல சொல்லிடுங்க, உங்க பாயிண்ட் என்ன நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நான் சொன்ன விஷயத்துல ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலும் கருத்து முரண்பாடு இருந்தாலும் அந்த விஷயத்தையும் கமெண்ட்ல சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு தான் Bigg Boss day 8, sorry Bigg Boss season 8 day 13ஓட review. So நாளைக்கு டே 14, அதாவது யார் எவிக்ட் ஆனா, எதனால எவிக்ட் ஆனாங்க, யாரெல்லாம் தப்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி இன்னைக்கு சொல்லுவாப்புல. ஸோ நாளைக்கு அதை பத்தி ரிவ்யூ பண்ணுவோம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் முகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் MBC channel. நன்றி, வணக்கம்.